Surya அவர்களோட அடுத்த திரைப்படத்தோட அப்டேட் வந்து ரசிகருக்கு மத்தியில் ஒரு பயங்கரமான குஷியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. Surya 45, Surya 46 இந்த ரெண்டு திரைப்படத்தோட பயங்கரமான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு திரைப்படமும் நடந்தால் சூர்யா அவர்களோட கெரியரே வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிவிடும். அந்த அளவுக்கு தான் வந்து ஒரு ரெண்டு திரைப்படம் வந்து டேரக்டர்ஸ் நேம்ஸ் வந்து ரிவீல் ஆகியிருக்கு. அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதை தொடர்ந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமான சூர்யா வெற்றிமாறன் காம்போவில் உருவாகும், வெற்றிமாறன் அவர்களோட காம்போவில் உருவாகும் வாடிவாசல் திரைப்படம் எப்போ வந்து உருவாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றியும் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் சூர்யா ரசிகர்களுக்கு இருக்க போகிறது. அதாவது சூர்யா அவர்களோட kanguva திரைப்படம் நவம்பர் 14ஆம் தேதி வெளியாகிறது. அதை தொடர்ந்து வந்து சூர்யா அவர்களோட அடுத்த திரைப்படத்தை வந்து இப்போ வந்து ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறார்கள் கார்த்திக் சுப்புராஜ். இந்த திரைப்படமும் வந்து அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக போகிறது. இதுக்கப்புறமா சூர்யா அவர்கள் யாரோட டைரக்ஷன் நடிப்பாங்க அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து எழுந்திருக்கு. இப்போ வந்து சூர்யா அவர்கள் வந்து மொத்தமாக வந்து 4 திரைப்படத்துக்கு சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த 4 திரைப்படத்தோட டைரக்டர் நேமும் ரிவீல் ஆகியிருக்கு. அந்த 4 திரைப்படமும் ஒரு பயங்கரமான திரைப்படமா அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது வந்து சூர்யா அவர்கள் வந்து தன்னோட 44வது திரைப்படத்தை அடுத்து 45வது திரைப்படத்தை யாரு கூட வந்து செட்டப் பண்ணாங்கன்னா ஆர்ஜே பாலாஜி அந்த ஏஆர் ரஹ்மான் அவர்களோட காம்போவாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் வந்து ஆர்ஜே பாலாஜி அவர்கள் சொல்லிட்டாங்க. ஸோ வந்து சூர்யா அவர்களோட அடுத்த திரைப்படத்தை நான் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சூர்யா அவர்களுக்கு ஒன்லைன் சொல்லியிருந்தேன், அது சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தார். அதுக்கான டெவலப்மெண்ட் வந்து பண்ண சொன்னாங்க. அதுக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க் தான் நான் 2 மாதமாக உட்காந்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இதுக்கு முன்பு தளபதி விஜய் கிட்டேயும் ஒரு ஸ்டோரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ தளபதி விஜய் கிட்ட சொன்ன ஸ்டோரி தான் சில சேஞ்ச் பண்ணி சூர்யா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. சூர்யா அவர்கள் ஓகே சொன்ன மாதிரி சில தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு. அதனால சூர்யா அவர்களோட 44வது திரைப்படத்தை தொடர்ந்து சூர்யா அவர்களோட 45வது திரைப்படம் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இயக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த 45வது திரைப்படம் கம்ப்ளீட்டான ஒரு ஹிஸ்டாரிக்கல் திரைப்படமாக உருவாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருக்கு. இப்போ இதை விட இன்னும் சூப்பரான ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது சங்கர் அவர்களோட அடுத்த திரைப்படம். ஸோ சூர்யா அவர்களோட 45 இல்லை 46வது திரைப்படத்தை சங்கர் தான் வந்து இயக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த திரைப்படம் வந்து வால்பாறை அப்படிங்கிற ஒரு பயங்கரமான நாவலை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எப்படி வந்து மணிரத்னம் அவர்கள் பொன்னியின் செல்வன் நாவலை பேஸ் பண்ணி பல நட்சத்திரங்களை இன்க்ளூட் பண்ணி ஒரு பயங்கரமான ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் வந்து பண்ணாங்களோ அதே மாதிரி தான் வந்து சங்கர் அவர்கள் வால்பாறை அப்படிங்கிற ஒரு நாவலை பேஸ் பண்ணி சூர்யா அவர்களை வைத்து, சூர்யா அவர்களை ஒரு மெயின் கேரக்டரை வைத்து பல நட்சத்திரங்களை இணைந்து ஒரு பயங்கரமான ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிமாக வந்து உருவாக்க போகிறார்கள் அப்படிங்கிற தகவல் வந்து கிடைத்திருக்கு. அது வந்து பயங்கரமான 3 பார்ட்ஸை எடுத்து இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து 1000 கோடியாக செலவு பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் இந்த திரைப்படத்துக்கு ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ வந்து சூர்யா அவர்களோட kanguva, அதை தொடர்ந்து சூர்யா 44, அதை தொடர்ந்து ஆர்ஜே பாலாஜி அவர்களோட ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிமில் வந்து சூர்யா அவர்கள் நடிக்க போகிறாங்க.
அதை தொடர்ந்து வந்து சங்கர் அவர்களோட ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான வால்பாறை திரைப்படத்தில் சூர்யா அவர்கள் நடிக்க போகிறாங்க. அதனால் அடுத்தடுத்த லைனப் வந்து சூர்யாவுக்கு பயங்கர ஹாப்பியாக வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி வாடிவாசல் திரைப்படம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து இருக்குது. ஸோ இந்த திரைப்படத்துக்கு நடுவில், அதாவது சூர்யா 45க்கு நடுவில் வாடிவாசல் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னா சூர்யா 46க்கு அப்புறமா வாடிவாசல் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வெற்றிமாறனும் தன்னோட சைடு வந்து ரொம்ப ரொம்ப பிஸியாக வந்து இருக்காங்க. இந்த சைடு பார்த்தா சூர்யா அவர்களும் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ஆனால் வந்து வாடிவாசல் திரைப்படம் சூர்யாவுக்காக தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து வெயிட் பண்ணி வச்சிருக்காங்க. கலைப்புலி எஸ் தானும் அந்த திரைப்படத்துக்காக செம வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வாடிவாசல் திரைப்படம் நடக்கும். ஆனால் வந்து அது வந்து இப்போதைக்கு நடக்காது. இன்னும் வந்து கண்டிப்பாக 2லிருந்து 3 வருஷத்துக்கு மேலே வந்து அதுக்கான டைம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து சூர்யா அவர்கள் ஒரு பயங்கரமான ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம்ஸில் வந்து நடிக்க போகிறாங்க. அந்த ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம்ஸ் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன்ஸை மறக்காமல் கமெண்ட். சூர்யா அவர்களோட அடுத்த திரைப்படத்தோட அப்டேட் வந்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு பயங்கரமான குஷியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. சூர்யா 45, சூர்யா 46 இந்த ரெண்டு திரைப்படத்தோட பயங்கரமான அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இந்த ரெண்டு திரைப்படமும் நடந்தால் சூர்யா அவர்களோட கெரியரே வந்து பல மடங்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிவிடும். அந்த அளவுக்கு தான் வந்து ஒரு ரெண்டு திரைப்படம் வந்து டேரக்டர்ஸ் நேம்ஸ் வந்து ரிவீல் ஆகியிருக்கு. அதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதை தொடர்ந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமான சூர்யா வெற்றிமாறன் காம்போவில் உருவாகும், வெற்றிமாறன் அவர்களோட காம்போவில் உருவாகும் வாடிவாசல் திரைப்படம் எப்போ வந்து உருவாகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றியும் பேச போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோவாக தான் சூர்யா ரசிகர்களுக்கு இருக்க போகிறது. அதாவது சூர்யா அவர்களோட kanguva திரைப்படம் நவம்பர் 14ஆம் தேதி வெளியாகிறது. அதை தொடர்ந்து வந்து சூர்யா அவர்களோட அடுத்த திரைப்படத்தை வந்து இப்போ வந்து ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறார்கள் கார்த்திக் சுப்புராஜ். இந்த திரைப்படமும் வந்து அடுத்த வருடம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக போகிறது. இதுக்கப்புறமா சூர்யா அவர்கள் யாரோட டைரக்ஷன் நடிப்பாங்க அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து எழுந்திருக்கு. இப்போ வந்து சூர்யா அவர்கள் வந்து மொத்தமாக வந்து 4 திரைப்படத்துக்கு சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த 4 திரைப்படத்தோட டைரக்டர் நேமும் ரிவீல் ஆகியிருக்கு. அந்த 4 திரைப்படமும் ஒரு பயங்கரமான திரைப்படமா அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதாவது வந்து சூர்யா அவர்கள் வந்து தன்னோட 44வது திரைப்படத்தை அடுத்து 45வது திரைப்படத்தை யாரு கூட வந்து செட்டப் பண்ணாங்கன்னா ஆர்ஜே பாலாஜி அந்த ஏஆர் ரஹ்மான் அவர்களோட காம்போவாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் வந்து ஆர்ஜே பாலாஜி அவர்கள் சொல்லிட்டாங்க. ஸோ வந்து சூர்யா அவர்களோட அடுத்த திரைப்படத்தை நான் இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சூர்யா அவர்களுக்கு ஒன்லைன் சொல்லியிருந்தேன், அது சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தார். அதுக்கான டெவலப்மெண்ட் வந்து பண்ண சொன்னாங்க. அதுக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க் தான் நான் 2 மாதமாக உட்காந்து பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இதுக்கு முன்பு தளபதி விஜய் கிட்டேயும் ஒரு ஸ்டோரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ தளபதி விஜய் கிட்ட சொன்ன ஸ்டோரி தான் சில சேஞ்ச் பண்ணி சூர்யா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. சூர்யா அவர்கள் ஓகே சொன்ன மாதிரி சில தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கு.
அதனால் சூர்யா அவர்களோட 44வது திரைப்படத்தை தொடர்ந்து சூர்யா அவர்களோட 45வது திரைப்படம் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் இயக்க வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த 45வது திரைப்படம் கம்ப்ளீட்டான ஒரு ஹிஸ்டாரிக்கல் திரைப்படமாக உருவாகும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருக்கு. இப்போ இதை விட இன்னும் சூப்பரான ஒரு அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. அதாவது சங்கர் அவர்களோட அடுத்த திரைப்படம், ஸோ சூர்யா அவர்களோட 45 இல்லை 46வது திரைப்படத்தை சங்கர் தான் வந்து இயக்க போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த திரைப்படம் வந்து வால்பாறை அப்படிங்கிற ஒரு பயங்கரமான நாவலை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எப்படி வந்து மணிரத்னம் அவர்கள் பொன்னியின் செல்வன் நாவலை பேஸ் பண்ணி பல நட்சத்திரங்களை இன்க்ளூட் பண்ணி ஒரு பயங்கரமான ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம் வந்து பண்ணாங்களோ அதே மாதிரி தான் வந்து சங்கர் அவர்கள் வால்பாறை அப்படிங்கிற ஒரு நாவலை பேஸ் பண்ணி சூர்யா அவர்களை வைத்து, சூர்யா அவர்களை ஒரு மெயின் கேரக்டரை வைத்து பல நட்சத்திரங்களை இணைந்து ஒரு பயங்கரமான ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிமாக வந்து உருவாக்க போகிறார்கள் அப்படிங்கிற தகவல் வந்து கிடைத்திருக்கு. அது வந்து பயங்கரமான மூணு பார்ட்ஸை எடுத்து இந்த திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து 1000 கோடியாக செலவு பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதனால் இந்த திரைப்படத்துக்கு ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருக்குது. இப்போ அது சூர்யா அவர்களோட kanguva, அதை தொடர்ந்து சூர்யா 44, அதை தொடர்ந்து ஆர்ஜே பாலாஜி அவர்களோட ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிமில் வந்து சூர்யா அவர்கள் நடிக்க போகிறாங்க. அதை தொடர்ந்து வந்து சங்கர் அவர்களோட ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான வால்பாறை திரைப்படத்தில் சூர்யா அவர்கள் நடிக்க போகிறாங்க. அதனால் அடுத்தடுத்த லைனப் வந்து சூர்யாவுக்கு பயங்கர ஹாப்பியாக வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி வாடிவாசல் திரைப்படம் நடக்குமா நடக்காதா அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து இருக்குது. ஸோ இந்த திரைப்படத்துக்கு நடுவில், அதாவது சூர்யா 45க்கு நடுவில் வாடிவாசல் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னா சூர்யா 46க்கு அப்புறமா வாடிவாசல் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வெற்றிமாறனும் தன்னோட சைடு வந்து ரொம்ப ரொம்ப பிஸியாக வந்து இருக்காங்க. இந்த சைடு பார்த்தா சூர்யா அவர்களும் ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ஆனால் வந்து வாடிவாசல் திரைப்படம் சூர்யாவுக்காக தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து வெயிட் பண்ணி வச்சிருக்காங்க. கலைப்புலி எஸ் தானும் அந்த திரைப்படத்துக்காக செம வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வாடிவாசல் திரைப்படம் நடக்கும். ஆனால் வந்து அது வந்து இப்போதைக்கு நடக்காது. இன்னும் வந்து கண்டிப்பாக 2லேருந்து 3 வருஷத்துக்கு மேலே வந்து அதுக்கான டைம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஸோ ஆக மொத்தத்தில் வந்து சூர்யா அவர்கள் ஒரு பயங்கரமான ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம்ஸில் வந்து நடிக்க போகிறாங்க. அந்த ஹிஸ்டாரிக்கல் ஃபிலிம்ஸ் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன்ஸை